நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு பெரிய வேலை செய்யாமலேயே வாழ்க்கையை முழுக்க மாற்ற முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? பெரிய கனவுகளுக்கு சிறிய ஆனால் தொடர்ச்சியான செயல்களே பாதை. பெரும்பாலானவர்கள் பெரிய வெற்றிக்கு பெரிய முயற்சிதான் வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதனால் சின்ன சின்ன முன்னேற்றங்களை அலட்சியம் செய்கிறார்கள். இன்று நான் சொல்லப்போகும் கதை அந்த சின்ன முன்னேற்றம் எப்படி ஒருவரின் வாழ்க்கையை மாற்றியது என்பதுதான். கேட்டு பாருங்கள், உங்களுக்கும் இது நடந்தே தீரும். நீங்களும் இந்த பயணத்தில் சேர விரும்பினீங்கன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. செந்தில் ஒரு சாதாரண ஐடி ஊழியர். தினமும் வேலை, வீடு, வாழ்க்கை ஒரு சுழற்சியில் சென்று கொண்டிருந்தது. அவனுக்குள்ளே எப்போதும் ஒரு எண்ணம் இருந்துச்சு, நான் இன்னும் நல்ல நிலையில் இருக்கலாம்னு. ஆனா அந்த எண்ணம் உள்ளேதான் இருந்துச்சு, வெளியே செயல்களிலே இல்லை. ஒரு நாள் அலுவலகம் முடிந்து வந்தபோது தன் வாழ்க்கை வெறும் நாட்களை கடத்துவதாக உணர்ந்தார். அதே சமயம் ஏதாவது மாற்றம் செய்ய வேண்டும் என்ற தீயும் உள்ளே எரிந்தது. ஆனால் எங்கே ஆரம்பிப்பது என்ற குழப்பமும் இருந்தது. ஒரு மாலை வேளை மழை பெய்து கொண்டிருந்தது. தெருவில் சிறு வெள்ளம் உருவானது. செந்திலுக்கு அதை கண்டதும் ஒரு யோசனை வந்தது. சிறு துளி பெரு வெள்ளம். நம்ம வாழ்க்கையிலும் இப்படி தினசரி ஒரு சிறு மாற்றம் சேர்த்தால் என்ன ஆகும் என்று எண்ணினார். பெரிய இலக்கை ஒரே நாளில் அடைய முடியாது. ஆனால் தினமும் ஒரு சிறு முன்னேற்றம் முடியுமே. அந்த இரவு அவர் ஒரு திட்டம் போட்டார். நாளைக்கு நான் பத்து நிமிடம் சீக்கிரம் எழுந்து உடற்பயிற்சி பண்ணுவேன் என்று முடிவு. அது பெரிய இலக்கு இல்லை, ஆனாலும் ஒரு துவக்கம். அடுத்த நாள் காலை அலாரம் அடித்தது. வழக்கம் போல் சோம்பல் வந்தது. ஆனாலும் அவர் நினைத்தார், இதுதான் எனது முதல் துளி. பத்து நிமிடம் உடற்பயிற்சி செய்து முடித்தார். அந்த நாள் முழுக்க ஒரு சிறு வெற்றியின் உணர்வு அவரை விட்டு போகவில்லை. அடுத்த நாள் இன்னொரு சிறு செயலாக வேலைக்கு செல்லும் முன் ஐந்து பக்கங்கள் படித்தார். மூன்றாம் நாள் மாலை பத்து நிமிடம் குடும்பத்துடன் உரையாடினார். தினமும் ஒரு சிறு செயல்தான், ஆனால் அது சேர ஆரம்பித்தது. இது மிகவும் சின்னது என்று ஆரம்பத்தில் தோன்றியது. ஆனால் அவர் உள்ளே மகிழ்ச்சி உணரத் தொடங்கினார். அந்த உணர்வே அவரை தொடர்ந்து செயல்பட தூண்டியது. ஒரு மாதம் கழித்து அவர் சிறு மாற்றங்கள் பெரிய தாக்கம் கொடுக்க ஆரம்பித்தன. அவர் ஆரோக்கியமாக தோன்றினார். வேலையிடத்தில் அதிக கவனம், அதிக ஆற்றல். நண்பர்கள், நீங்கள் ஏதோ வேற மாதிரி பிரகாசிக்கிறீங்க என்று சொன்னார்கள். செந்தில் சிரித்தார். அவர்கள் உண்மையை அறியவில்லை. அது வெறும் தினசரி சிறு துளிகள். வாழ்க்கை எப்போதும் சரியாகச் செல்லாது. ஒரு வாரம் கடுமையான பணி அழுத்தம் வந்தது. சில நாட்கள் அவர் தனது சிறு செயல்களை செய்ய முடியவில்லை. நான் தோல்வியடைந்து விட்டேன் என்ற எண்ணம் வந்தது. ஆனால் அவர் நினைத்தார், மழை சில நாட்கள் நின்றாலும் ஆறு வற்றாது. அதுபோல் அவர் மீண்டும் தொடங்கினார். சிறு செயல்களை மீண்டும் பழக்கமாக மாற்றினார். ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய துளி. சில நேரங்களில் ஐந்து நிமிடம் மட்டுமே செய்தாலும் அது போதும். சிறியது என்றாலும் தொடர்ந்திருந்தால் பலன் தரும் என்பதை அவர் உணர்ந்தார். அந்த மனநிலை அவரை விடாமல் பிடித்துக் கொண்டது. அவர் தினமும் பதிவு எழுத ஆரம்பித்தார். ஆறு மாதங்கள் கழித்து அவர் முன்பு இருந்த மனிதர் இல்லை. உடல் ஆரோக்கியம், மன உறுதி, வேலைத்திறன் எல்லாம் மேம்பட்டது. அவர் தினசரி செய்த சிறு செயல்கள் ஒரு பெரிய வெள்ளமாக மாறின. வாழ்க்கையின் மீது நம்பிக்கை அதிகரித்தது. அவர் நாளைக்கு என்ன செய்யலாம் என்று உற்சாகமாக இருந்தார். இனி அவர் எப்போதும் முன்னேறும் மனிதர். செந்தில் தனது அனுபவத்தை நண்பர்களுடன் பகிர்ந்தார். நீங்கள் ஒரே நாளில் மலையேற வேண்டியதில்லை என்று கூறினார். தினசரி ஒரு சிறுபடி போதும் என்றார். பலர் அந்த வழியை பின்பற்றத் தொடங்கினர். சில மாதங்களில் அவர்களிலும் மாற்றம் தெரிந்தது. சிறு துளிகள் பலரின் வாழ்க்கையை வெள்ளமாக மாற்றின.
ஒரு நாள் அவர் கண்ணாடியில் பார்த்து கொண்டிருந்தார். நான் இப்படியெல்லாம் மாறுவேன் என்று நினைக்கவில்லை என்றார். வெற்றி ஒரு பெரிய சம்பவம் அல்ல, அது தினசரி சிறு செயல்களின் விளைவு. இந்த உண்மை அவருக்கு மிகப்பெரிய நம்பிக்கை தந்தது. எந்த இலக்கு இருந்தாலும் அவர் அதை அடைய முடியும். காரணம், அவர் துளிகளை சேர்க்க தெரிந்துவிட்டார். இனி செந்திலின் நோக்கம் நான் முன்னேறுவேன் என்பதல்ல, நான் முன்னேறுவேன், மற்றவர்களையும் முன்னேற்றுவேன் என்பதே. அவர் சிறு செயல்களை குடும்பத்துடன் சேர்ந்து செய்ய ஆரம்பித்தார். காலை பத்து நிமிடம் உடற்பயிற்சி, மாலை பத்து நிமிடம் கற்றல். இது ஒரு குடும்ப பழக்கமாகிவிட்டது. ஒரு வருடம் கழித்து செந்தில் ஒரு விழாவில் பேசினார். வெற்றியின் ரகசியம் பெரிய திட்டமல்ல, அது தினசரி சின்ன தொடர்ச்சியான செயல்கள் என்று சொன்னார். மக்கள் உற்சாகமாக கைதட்டினர். அவர் கண்களில் ஒரு பிரகாசம், தனது பினான்சியல் ஃப்ரீடம் ஐ அடைந்ததால். இது வாழ்நாள் முழுவதும் தொடரும். வாழ்க்கை மாற்றம் ஒரே நாளில் வருவதில்லை, அது தினசரி சிறு செயல்களின் சேகரிப்பில் உருவாகும். ஒரு சிறு துளி நாளடைவில் பெருவெள்ளமாக மாறும். ஒவ்வொரு நாளும் ஒரு சிறு முன்னேற்றம், அதுவே நீண்ட காலத்தில் ஒரு பெரிய வெற்றியாகும். தொடர்ச்சியே வெற்றியின் சாவி. இதை யாரும் செய்ய முடியும். நம்மில் ஒவ்வொருவரும் நினைவில் கொள்ளுங்கள், பெரிய மாற்றத்துக்கு பெரிய முயற்சி வேண்டாம். தினசரி ஒரு சிறுபடி போதும். அது சேர்ந்து உங்கள் வாழ்க்கையை பெருவெள்ளம் போல மாற்றிவிடும். சோம்பலை வெல்லுங்கள், சிறு செயலை தொடங்குங்கள். இன்று துவங்கினால் நாளை உங்கள் கதை உலகத்தை தூண்டும். சிறு துளி பெருவெள்ளம். இதை வாழ்வின் மந்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பயணம் உங்களை தொட்டிருந்தா ஒரு லைக், ஒரு கமெண்ட், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.